சாமர்த்திய குரங்கு Chittu, Chittu the clever monkey. Hi குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அடடா, இங்க பாருங்க, ஒரு குரங்கு. குறும்புக்கார குரங்குன்னா யாருக்கு தான் பிடிக்காது? இன்னைக்கு நாம ஒரு சாமர்த்தியமான குரங்கை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கதையோட பேரு சாமர்த்திய குரங்கு சிட்டு. ஒரு பெரிய காட்டுல சிட்டுன்னு ஒரு குட்டி குரங்கு இருந்துச்சு. சிட்டு ரொம்பவே குறும்புக்காரன், ஆனா அதே சமயம் ரொம்ப சாமர்த்தியசாலியும் கூட. மத்த குரங்குகளை போல பழங்களை மட்டும் சாப்பிட்டு இல்லாம எப்பவும் புதுசு புதுசா எதையாவது கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்படும். அந்த காட்டுல ஒரு பக்கம் ரொம்பவே உயரமான சுவை நிறைந்த பழங்கள் கொண்ட ஒரு மரம் இருந்துச்சு. ஆனா அந்த மரத்துக்கு போகணும்னா நடுவுல பெரிய பெரிய முட்கள் நிறைந்த ஒரு புதரும் இருந்துச்சு. அந்த குரங்கால அந்த புதரை தாண்டி போகவே முடியல. மத்த குரங்கெல்லாம் அந்த பழங்களை பார்க்கும்போது ஏக்கமா நிற்கும். ஆனா சிட்டு மட்டும் இந்த முட்களை எப்படி தாண்டலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும். ஒரு நாள் சிட்டு ஒரு நதிக்கரையில உட்கார்ந்துருக்கும் போது பெரிய பெரிய வாழை இலைகள் மிதந்து வர்றத பார்த்துச்சு. அப்பதான் அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா வந்துச்சு. ஆஹா, இந்த வாழை இலைகளை வச்சு ஒரு பாலம் கட்டலாமே அப்படின்னு சிட்டுக்கு தோணுச்சு. உடனே மத்த குரங்குகிட்ட போய் தன்னோட யோசனைய சொல்லுச்சு. மத்த குரங்குகளும், என்ன சிட்டு, இது எப்படி முடியும், முள் குத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாங்க. ஆனா சிட்டு நம்பிக்கையை இழக்கவே இல்லை. சிட்டு பெரிய பெரிய வாழை இலைகளை கொண்டு வந்துச்சு. அந்த முட்கள் நிறைந்த புதரின் மேல கவனமா பரப்ப ஆரம்பிச்சது. ஒவ்வொரு இலையும் அது ரொம்ப செக்யூர்டா வச்சுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா முட்கள் மேல ஒரு பாதுகாப்பான ஒரு பாதைய உருவாக்கிருச்சு. சிட்டு மெதுவா அந்த வாழை இலைய மேல நடந்து போய் அந்த பழத்தை பறிச்சிருச்சு. அதை பார்த்த மத்த குரங்குகளுக்கு ஒரே ஆச்சரியம். வாவ் சிட்டு, நீ உண்மையிலே சாமர்த்தியசாலி தான் போ அப்படின்னு பாராட்டினாங்க. அப்புறம் எல்லா குரங்குகளும் சிட்டு செஞ்ச வாழை இலை பாலத்தை பயன்படுத்தி அந்த சுவையான பழங்களை சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருந்தாங்க. சிட்டுவோட கதை நமக்கு என்ன சொல்லித் தருது? சிக்கலை தீர்க்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் பயப்படாம எப்படி பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு யோசிக்கணும்.
புதுமையா சிந்தித்தல். மத்தவங்க செய்யாத ஒரு புதுமையான வழிகளை நாம கண்டுபிடிச்சோம்னா பெரிய பெரிய விஷயங்களை கூட சாதிச்சிடலாம். நம்பிக்கை, நம்மளால முடியும், நாம நம்பினா போதும், முடியாதுன்னு எதுவுமே இல்லை. நீங்களும் சிட்டு மாதிரி சாமர்த்தியசாலி தானே? உங்ககிட்டயும் நிறைய பவர் இருக்கு தானே? இந்த சாமர்த்தியமான குரங்கு சிட்டுவோட கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் நிறைய சூப்பரான கதைகளை கேட்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். டாடா.